This video sponsored by BuyMote shopping app. இது வந்து ஆன்லைனில் நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கிற மாதிரியான ஆப். இது புதுசாக வந்திருக்கு. எல்லா பிராண்டட் ஐட்டமுக்குமே வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வாங்கிக்கலாம். இப்போ ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
வணக்கம். இந்த பதிவு டிஎன்பிஎஸ்சி படிக்கிற அனைவருக்குமான பதிவு. டிஎன்பிஎஸ்சியில் சிலபஸ் மாற்றிட்டாங்க, உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். எப்படி மாற்றிருக்காங்க, நிறைய படிக்க வேண்டியதெல்லாம் குறைச்சிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்களே இப்படி பண்ணிட்டாங்களேன்னு புலம்புறதை தவிர இனிமேல் இப்படி தான் அப்படின்னு மைண்டை மாற்றிக்கிட்டு என்ன படிக்கலாம் எப்படி படிக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். முதல்ல இருபத்தைந்து மார்க்கு கொடுத்துருக்காங்க இலக்கணத்துக்கு. இதில் ரெண்டே ரெண்டு தலைப்பு தான், எழுத்து சொல். அதில் ஃபஸ்ட்டு தலைப்பு பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுகங்கிறத பார்க்கலாம். பிரித்து எழுதுகங்கிறது முதல் தலைப்பு. இதில் இருக்கிற பதினோரு தலைப்பு உங்களுக்கு தெரியணும். அதாவது இலக்கணம் இருபத்தஞ்சி மார்க்கு, அதில் ரெண்டு தலைப்பு, ஒன்று எழுத்து இன்னொன்று சொல். எழுத்தில் பதினோரு தலைப்புகள் இருக்குது. முதல்ல உங்களுக்கு தலைப்புகள் எல்லாம் தெரிஞ்சால் தான் நீங்கள் என்ன படிக்கணுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் எல்லா தலைப்புகளும் உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கணும். வாங்க பிரித்து எழுதுக பார்க்கலாம். பிரித்து எழுதுக அப்படின்னா ஒரு சொல்லை பிரிக்கிறது. ரெண்டாக பிரியும், மூணாக பிரியும், சில டைம் நான்காக கூட பிரியும். ஆனால் அப்படி பிரியும் போது அந்த ஒவ்வொரு சொல்லுமே தனித்தனியாக பொருள் தரணும். அதுதான் பிரித்து எழுதுறது. சொல்லாக தான் பிரியணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அசை பிரிக்கிறது வேறு, சொல் வேறு. ஒரு சொல் இருக்கணும், அந்த சொல்லில் பொருள் இருக்கணும். சில சமயம் அந்த சொல் வந்து ஓர் எழுத்தாக கூட இருக்கும். உதாரணம், உன்னை தவிர. உன்னைங்கிறது ஒரு வார்த்தை, தவிரங்கிறது ஒரு வார்த்தை. இதான் வந்து உன்னை தவிர. தேன் இருக்கும், தேன்கிறது ஒரு வார்த்தை, இருக்குங்கிறது ஒரு வார்த்தை. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதில் கண்டு எடுக்கப்பட்டுள்ளன, மூன்று வார்த்தைகள் இருக்குது. மூணுமே தனித்தனியாக பொருள் தருது. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போது சிக்ஸ்த்தில் மட்டும் இருக்கிற பிரித்து எழுதுக பார்க்கலாம். நிலவென்று, நிலவு கூட்டல் என்று. தமிழெங்கள், தமிழ் கூட்டல் எங்கள். அமுதென்று, அமுது என்று. செம்பயிர், செம்மை பயிர். செந்தமிழ், செம்மை தமிழ். செந்தமிழ்ங்கிறது பண்பு தொகை, அதனால் மை விகுதி வருது. பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பாட்டிருக்கும், பாட்டு இருக்கும். எட்டு திசை, எட்டு கூட்டல் திசை. எட்டு திசை, எட்டு கூட்டல் திசை. இடப்புறம், இடது கூட்டல் புறம். சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. இடப்புறம் வந்து இடது கூட்டல் புறம்னு வரும். அடுத்து சிலப்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ், கணினி கூட்டல் தமிழ். அக்ரிணை, அல் கூட்டல் திணை தான் வந்து அக்ரிணை. பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் தான் வந்து பாகற்காய். இது கேட்டிருக்காங்க. வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை தான் வந்து வெண்குடை. பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு பொற்கோட்டு.
கொங்கலர் அப்படின்னா கொங்கு கூட்டல் அலர் தான் வந்து கொங்கலர். இதில் பாகற்காயையும் இடதுபுறமும் நல்லா பார்த்துக்கோங்க. இடதுபுறம், இடப்புறம்ங்கிறது இடது கூட்டல் புறம்னு வரும். அடுத்து அவன் அலி போல், அவன் கூட்டல் அலி போல். நன்மாடங்கள், நன் கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் அப்படின்னா முத்து கூட்டல் சுடர் தான் வந்து முத்துச்சுடர். நிலா ஒளி, நிலா கூட்டல் ஒளி. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம் தான் வந்து தட்ப வெப்பம். வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். தரை இறங்கும், தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம், வழித்தடம் வழி கூட்டல் தடம். கண்டறி, கண்டு கூட்டல் அரி கண்டறி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற ஓய்வற. ஏனென்று, ஏன் கூட்டல் என்று ஏனென்று. ஔடதமாம், ஔடதம் கூட்டல் ஆம். ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல் ஆழக்கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளி விண்வெளி. நீலவான், நீலம் வான். இல்லாதியங்கும், இல்லாது இயங்கும் இல்லாதியங்கும். நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த நின்றிருந்த.
ஆ கூட்டல் உருவம் அவ்வுருவம், அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். மருத்துவத்துறை, மருத்துவம் கூட்டல் துறை. நீங்கள் படிக்கும்போதே ஒவ்வொரு எழுத்தும் உங்கள் சவுண்டில் வந்தால் தான் நீங்கள் கரெக்டாக பிரிக்க முடியும். செயலிழக்க, செயல் கூட்டல் இலக்க. இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு அற. குற்றமில்லாத, குற்றம் இல்லாதவர், குற்றமில்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார், சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். கைப்பொருள், கை பொருள், கை கூட்டல் பொருள். மானமில்லா, மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு படிப்பறிவு. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு காட்டாறு. அறிவுடைமை, அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும், இவை எட்டும். நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை பொறையுடைமை. பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை, வாழை கூட்டல் இலை தான் வந்து வாழை இலை. கையமர்த்தி, கையமர்த்தி கை அமர்த்தி. பொங்கல் அன்று, பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை தான் வந்து பொருளுடைமை. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை பொருளுடைமை. அடுத்து உள்ளுவதெல்லாம், உள்ளுவது கூட்டல் எல்லாம் தான் வந்து உள்ளுவதெல்லாம். பயனிலா, பயன் இலா பயனில்லா. நானிலம்னா நான்கு கூட்டல் நிலம் தான் வந்து நானிலம். நாடென்று, நாடு கூட்டல் என்று நாடென்று.
களமேறி, களம் கூட்டல் ஏரி தான் வந்து களம் ஏரி. களமேறி, களம் கூட்டல் ஏரி, களமேறி. கதிர்ச்சுடர், கதிர் கூட்டல் சுடர், கதிர்ச்சுடர். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி, மூச்சடக்கி. பெருவானம்னா பெருமை கூட்டல் வானம் தான் வந்து பெருவானம். அடிக்கும் அலை, அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச்சாத்து அப்படிங்கிறது வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று, பண்டம் கூட்டல் மாற்று. வண்ணப்படங்கள், வண்ணம் கூட்டல் படங்கள் தான் வந்து வண்ணப்படங்கள். விரிவடைந்து, விரிவு கூட்டல் அடைந்து, விரிவடைந்து. மின்னணுங்கிறது வந்து மின் கூட்டல் அணுன்னு வரும், மின்னணு. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க, எதிர் கூட்டல் ஒலிக்க. தம் உயிர் அப்படிங்கிறது தம் கூட்டல் உயிர். இன்புற்று இருக்கங்கிறது வந்து இன்புற்று இருக்க. தான் என்று, தான் கூட்டல் என்று. எளிதாகுங்கிறது வந்து எளிது கூட்டல் ஆகும்னு மாறும். பாலை எல்லாம் அப்படின்னா பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் அப்படிங்கிறது இனிமை கூட்டல் உயிர். மலையெல்லாம் அப்படிங்கிறது மலையெல்லாம் அப்படிங்கிறது மலை கூட்டல் எலாம் அப்படின்னு பிரியும். பிரித்து எழுதுக ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. இங்கே பிரித்து எழுதுகைக்கு நிறைய மார்க் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சி மார்க் வரைக்குமே இந்த இலக்கணத்தில் அப்படிங்கும்போது ஒரு நாலஞ்சு கொஷினாவது பிரித்து எழுதுக வரும். அதனால் நீங்கள் பிரித்து எழுதுக தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு வார்த்தைக்கு நிறைய பொருள் தெரியணும். பொருளோட வார்த்தைகள் நிறைய தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.